ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது MDF board. அதாவது இது வந்து ரெடிமேடாக வர போர்டு, நம்ம வந்து கட் பண்ணுறது கிடையாது. ஆன்லைனில் நான் வந்து மீஷோவில் தான் வாங்கினேன். 30 பீஸு 50 பீஸு அது மாதிரி ரேட் வரும். இதில் keychain மாட்டின மாதிரியும் இருக்கும், keychain மாட்டாமலும் இருக்கும், அப்புறம் ஹோல்ஸ் இல்லாமலும் இருக்கும். எது வந்து உங்களுக்கு தேவையோ அந்த ஷேப்பு நம்ம வாங்கிக்கலாம். இதில் ரவுண்ட் ஷேப்பு, இது மாதிரி ஸ்கொயர் ஷேப்பு, அப்புறம் ஹார்ட் ஷேப் இருக்கும், ஃப்ளவர் ஷேப் இருக்கும், நிறைய ஷேப்பஸ் இருக்குது. நீங்கள் உள்ளே போய் MDF போர்டுன்னு போட்டு செக் பண்ணிங்கனாலே, keychain பேஸு அப்படின்னு ஏதாவது ஒன்று செக் பண்ணிங்கனாலே இது வரும். இது வந்து மண்டலா ஆர்ட் பண்ணுறதுக்கு keychain பண்ணலாம். அப்புறம் இந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டு எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகும். அதாவது இது வந்து பேஸ் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. இதில் குட்டி சைஸாக இருக்கிறது வந்து நம்ம வந்து ஹேர் பேண்ட்ஸு செய்கிறதுக்கு, அந்த கிளிப்பு செய்ய, அதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட சைஸ் வைஸ் நம்ம வந்து அடுத்தடுத்த இது வந்து செய்யலாம். இது நான் வாங்கியிருக்கிறது வந்து இது மாதிரி ஹோல்ஸ் டைப்பு. அது ஆல்ரெடி நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவாக போட்டிருப்பேன். ஆனால் வந்து இதை தனியாக பண்ணுறது அப்படின்னு நான் எதுவும் போடலை. சப்போஸ் நீங்கள் வந்து இதை ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணாலும் சரி, இல்லை உங்களுக்காக மேக் பண்ணிக்கிறனாலும் சரி, நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இது மாதிரி ப்ளைனாக தான் இருக்கும். நாம் வந்து அதில் வந்து ஆர்கானிக் பெயிண்ட்டு அடிச்சுக்கணும். அப்போ தான் வந்து இந்த வின்டர் சீசன்லலாம் இது வந்து பூனம் போக்காமல் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் இது ஒரு செக்யூர் பேஸ் மாதிரி தான். நீங்கள் வந்து இதை ரெண்டு பக்கமும் கோட்டிங் கொடுத்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு நல்ல லைஃப் வந்து கொஞ்ச நாள் வர லைஃப் கொஞ்சம் அதிகமாகவே வரும். MDFல லிப்பான்லாம் பண்ணியிருப்போம்ல, அதே மாதிரி உட்டன் தான். இந்த இன்ச்சஸ்க்கு தகுந்த மாதிரி இதனுடைய குவாலிட்டி நல்லாயிருக்கும். இது வந்து நான் ஆல்ரெடி பண்ணது. இதில் வந்து நான் ஒரு சைடு பண்ணி கில்டர் வச்சு இது பண்ணிட்டேன். அதுக்கு மேலே வந்து இப்போ நான் இந்த சைடு வந்து ஷரிங்கான் போட்டிருக்கேன். இது என்னோட பையனோடது. இந்த சைடு பொருட்டோவோட இந்த போட்டிருக்கு. இந்த சைடு வந்து சாஸ்கேவோட ஏதோ ஒன்று சொன்னான், அதனுடைய இந்த சிம்பிள். இது வந்து ஸ்டிக்கர் டைப்பு, இது மாதிரி எடுக்கிற டைப்பு. அதனால் என்ன ஒரு ப்ரோஜனம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து வச்சு கம் வச்சு ஒட்ட தேவையில்ல. இப்போ நான் இன்னொரு டைப் போட்டிருக்கேன் பாருங்க. இது வந்து பிரிண்ட்டு போட்டுட்டு மேலே லேமினேட் பண்ணது. ஏன் லேமினேட் பண்ணுறோன்னா, ரெசின் கோட்டிங் கொடுக்கும்போது லேமினேஷன் பண்ண அந்த உள்ளே வந்து போய், அதாவது இதனோட குவாலிட்டி வந்து பேப்பரோடது வந்து 210 GSM வரைக்கும் 10ஆக இருந்ததுன்னா பேப்பர் வந்து ரெசினில் ஊறாது. அதுக்கு கம்மியாக சப்போஸ் இருந்துச்சுன்னா ஊறிடும். அப்போ வந்து ஃபோட்டோ வந்து அப்படியே உள்ளே ஊற ஊற அதனுடைய இது வந்து நல்லா இருக்காது. அதனால் மேக்ஸிமம் இது மாதிரி ஸ்டிக்கர் ஷீட் இருந்ததுன்னா பெஸ்ட்டு. அப்படி இல்லை என்னால் வாங்க முடியல, நம்ம ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து பண்ணலாம். அதுவும் லேமினேட் பண்ணிவிட்டு இது மாதிரி MDF போர்டில் ஓட்டலாம். இந்த சைஸ் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா ஃபோட்டோ ஷாப்பில் போய்ட்டு நீங்கள் வந்து ஒரே ஒரு ஃபோட்டோனா பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஒரு 5 ஃபோட்டோ 10 ஃபோட்டோ அப்படி போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஷேப்பை சொல்லணும். இது வந்து நான் வந்து 3 centimetre height 3 centimetre, இந்த சைடு 3 சென்டிமீட்டர். ஏன்னா சைடில் கொஞ்சம் இருந்தால் தான் நம்ம ரெசின் கோட்டிங் கொடுக்கும்போது அது போய் க்ரிப்பாக பிடிக்கும். அதனால் 3 சென்டிமீட்டரில் ஹைட்டு வித்து ரெண்டையுமே சொல்லி நீங்கள் என்னென்ன ஃபோட்டோ வேணுமோ அதை சொன்னீங்கன்னா அவங்க வந்து ஒரு ரொம்ப A4 ஷீட்டில் போடாமல் ஒரு சின்ன ஷேப்பில் போட்டாலும் 25 ருபீஸு 50 ருபீஸு அது மாதிரி வாங்குவாங்க. அதை வாங்கிட்டு நீங்கள் ஒரு தடவை லேமினேட் பண்ணிட்டீங்கன்னா செக்யூர் ஆகிடும். அப்படியேவும் வைக்கலாம். இருந்தாலும் ஃபுல் செக்யூரோட நம்ம வந்து பயப்படாமல் பண்ணணும்னா இது மாதிரி லேமினேட் ஷீட் வச்சு பண்ணிங்கன்னா அது வந்து லைஃப் லாங் அப்படியே இருக்கும். இது மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் ரெடி பண்ணதுக்கு பிறகு இது மாதிரி அந்த MDF வந்து நம்ம பெயிண்ட் பண்ணிக்கணும். அதாவது நார்மல் பெயிண்ட் கிடையாது, டிராயிங்லாம் பண்ணுற பெயிண்டிங் இருக்குல்ல, அந்த பெயிண்ட்டுக்கு யூஸ் பண்ணுவோம். இது மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி ஸ்டிக்கர் மாதிரி இருந்ததுனாலும் ஒட்டிக்கலாம், அப்படி இல்லைன்னா கம் வச்சு ஒட்டிக்கலாம். இப்போ நான் வந்து இது பெயிண்ட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதில் உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இந்த இது வந்து எனக்கு ஸ்கொயர் ஷேப் இருக்குது. ஆனால் நான் வந்து இதை இந்த ஷேப்பில் இப்படி ஒட்டிட்டு பேலன்ஸு இந்த சைடு இருக்குல்ல, இதெல்லாம் கட் பண்ணி எட்ட எடுத்துக்கணும். இது என் ஃப்ரெண்டோட, என் பையனோட ஃப்ரெண்டுக்கு அவன் கேட்டிருக்கான். கக்காஷி, நருட்டோ பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக தெரியும் கக்காஷி. நான் என் பையன் கூட சேர்ந்து பார்ப்பேன். அதனால் ஓரளவுக்கு நரிட்டோவில் வர்ற கேரக்டர் எல்லாமே ஓரளவுக்கு எனக்கு தெரியும். இதுதான் நருட்டோ. இது வந்து குட்டி நருட்டோ, இங்காண்ட இருக்கிறது பெரிய நருட்டோ. இப்போ இது மாதிரி பண்ணதுக்கு பிறகு ஒரு சைடு பண்ணாலும் சரி, ரெண்டு சைடு பண்ணாலும் சரி, இது வந்து சீல் மாதிரி லிக்விட் லேட்டஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இந்த சைடு பண்ண போகிறோம். இந்த சைடு வந்து இதை வந்து லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு இது நல்லா ட்ரை ஆகும், புரியுதுங்களா? இது நல்லா ட்ரை ஆயிடுச்சுன்னா நமக்கு இதை செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாகிடும். நல்லா இது காஞ்சதுக்கு பிறகு நம்ம இதை செய்யணும். இப்போ உடனே பண்ணிட்டோம்னா கீழே எல்லாமே இதாகிடும். நல்லா ட்ரை ஆகணும். இதை நான் ட்ரை பண்ணுறதுக்காக உரமாக வச்சிடுறேன். இது ஆல்ரெடி நான் வந்து இந்த சைடு லாக்டஸ் ஒட்டியிருக்கேன், அதை வந்து நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இப்போ நீங்கள் கில்ட்ரு சப்போஸ் யூஸ் பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு கில்ட்ரு ஒரு கோட்டிங் கொடுத்துட்டு அப்புறமா ஸ்டாப் பண்ணிட்டு அது நல்லா க்யூர் ஆனதுக்கு பிறகு சென்டரில் ஊற்றணும். ஆனால் நம்ம வந்து இப்போது அப்படியே ஸ்ட்ரைட்டாக சென்டரில் ஊற்ற போகிறோம். இது மாதிரி ஸ்பூன் எடுத்துக்கோங்க, அப்படியே ஊற்றிடாதீங்க, நிறைய ஊற்றிரும். ஏன்னா இது வந்து மோல்டு கிடையாதுன்றதுனால நிறையா ஊற்றிட்டோம்னா எல்லாம் கீழே ஒழிஞ்சு போயிடும். அதனால் ஒரு ஒரு ட்ராப்பாக அப்படி ஃபில் பண்ணி பண்ணோன்னா இது அப்படியே அழகாக போய் சீல் ஆகிடும். கரெக்டாக 24 ஹவர்ஸு 48 ஹவர்ஸு அது மாதிரி உங்களோட ரெசினில் வந்து டைமிங் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும், ஓகேவா? இப்போ நான் ஃபுல்லாக சுற்றி வந்து அதை வந்து கோட்டிங்கை மிஞ்சி போனால் இதால் ஒரு ஸ்பூன் தான் நமக்கு. ஆனால் வந்து இதை ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து MDF rate plus நம்ம வந்து ஒரு இது கில்ட்ரு மோல்டோட MDF, keychain, அந்த ஸ்டிக்கரு, ரெசினு, இந்த 3 இதையும் வந்து கால்குலேட் பண்ணி அது கூட வந்து ஒர்க்கிங் காஸ்ட்டாக ஒரு 10 rupees 20 rupees add பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து இது ஒரு சின்ன ப்ராஜெக்ட் தான், அதனால் ரொம்ப அமௌண்ட்டு சேர்க்காம ஒரு 20 rupees maximum நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரெசின் ப்ராடக்டில் எல்லாமே நம்ம வந்து ஹையஸ்ட்டாக இருக்கும்போது இது வந்து இந்த சைடு ஒரு இந்த ஸ்பூன் கணக்கு வச்சிங்கன்னா 1 கிராம் கணக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் வந்து இது ஒரு லாபமான பிஸ்னஸ் தான். ஆனால் என்ன ஒன்று, இது வந்து நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக அட்வர்டைஸ்மெண்ட் வந்து நம்ம கொடுக்கணும். அதே மாதிரி கஸ்டமைஸ் ஆப்ஷன் நீங்கள் வந்து பண்ணிங்கனாலே மேக்ஸிமம் நிறைய ஆர்டர் வரும். இது மாதிரி keychain வந்து ஃபேன், அதாவது ஆனிமி ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, இது வந்து இதில் மட்டும் இல்லை, நம்ம ஃபோட்டோஸ் கூட பண்ணிக்கலாம். நம்ம ஃபோட்டோஸ் பண்ணலாம், ஃப்ரிட்ஜ் மேக்னெட் பண்ணலாம். இதில் நிறைய ஆப்ஷன் இருக்குது. இப்போ நான் பண்ண போகிறது keychain தான். அடுத்தது நான் ஃப்ரிட்ஜ் மேக்னெட் வந்து பண்ணுறதை உங்களுக்கு வந்து எடுத்து காமிக்கிறேன். இது வந்து பபுள் பஸ்டரு. நம்ம கோட்டிங் கொடுத்து முடிச்ச உடனேவே இதை ஒரு சின்ன ட்ராப் அடித்தாலே போதும், அதுக்குள்ளே சின்ன சின்னதாக பபுள்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும், அது போயிடும். ஓகேவா? இது ஏற்கனவே பண்ணதுன்றதுனால இப்போ அதுக்கு மேலே இன்னொரு கோட்டிங் நம்ம கொடுக்க போகிறோம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் கையே வைக்கக்கூடாது. கரெக்டாக இன்றைக்கி வந்து 2 மணி ஆகுது, இன்னையோட நாளைக்கு 2 மணிக்கு தான் கையவே வைக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அப்படியே ஒரு மாதிரி கையை வச்சிங்கன்னா, அதாவது கலக்கிறதுக்கு முன்னாடி தான் இது சேஃபு. கலந்துருச்சுன்னா இது அன்சேஃப் தான், ஹீட்டாக ஆரம்பிக்கும், உடம்புல வந்து அரிக்கும், ஃபஸ்ட்டு அரிக்கும், அப்புறம் எரிய ஆரம்பிக்கும். இது நிறைய விஷயங்களை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் சேஃபாக தான் ஹேண்டில் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இது மாதிரி குட்டி குட்டியாக ப்ராஜெக்ட்டு நீங்கள் பண்ணி ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, பெரிய ப்ராஜெக்ட் பண்ணும்போது பயமே இல்லாமல் பண்ணலாம். நான் இதை ஒரு பிஸ்னஸாக தான் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வர ஆர்டர்ஸு அது மாதிரி இருக்கிறத தான் நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் அது வந்து எவ்வளோ ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறது, எங்கே நான் பொருள் வாங்குறேன்றதை உட்பட நான் சொல்கிறேன். அது யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு யூஸ் ஆகி அவங்க வந்து இதை பிஸ்னஸாக எடுத்து பண்ணாலும் சரி, இல்லை ஓனாக மேக் பண்ணிட்டாலும் சரி, அது உங்களோட விருப்பம். அது வந்து நான் யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதை வந்து க்யூர் ஆனதுக்கு பிறகு நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். பாய்.